கரெக்டாக 3 கிலோவா?
கருவேப்பிலை சிக்கன் செய்கிறோம்.
சோத்தை வடிக்கிறோம்.
தட்டு நிறைய போட்டு பயங்கரமா ருசிக்கிறோம்.
மஜா பண்றோம்.
கைகர்களோட சுற்றுவேன். காவை அவனை தூக்க, அவன் கீழே வந்துருவான்.
ஏய், வேலையை பாரு.
காலத்துக்கு அங்க வைடா, அங்க வைடா.
தண்ணி ஊத்துனேன்.
வரமிளகா வறுத்துப்போம் வாங்க. கொத்தமல்லியை கொட்டிப்போம் வாங்க. சீரக மிளகு வறுத்துக்கலாம் வாங்க. ஏலக்காய், பட்டை, கிராம்பு வாங்க வறுத்துப்போம். கருவேப்பிள்ளைய வறுத்துக்கலாம் வாங்க. வறுத்ததை அரைச்சிக்கலாம் வாங்க.
கருத்து.
வெங்காயத்தை அரிஞ்சிப்போம் வாங்க.
அதே கொண்டாந்து யூஸ் பண்ணிக்கலாம்டி.
ஏய், மாசம் நீ ஏன் கணக்கு பண்ண?
எனக்கு தெரியாது.
நான்
என்ன டீம்னு தெரியாம இருக்க பாரு நீ.
அரிசியை ஊற வச்சுக்கிறோம்.
அரைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு உருப்பட வேண்டிய இல்லையா?
இந்தா போடு, இதை போடுங்கண்ணா.
ஒலை வச்சுக்கலாம்.
இஞ்சி பூண்டை அரைச்சிக்கலாம் வாங்க.
ஏன் அங்க இருக்க குச்சி எடுத்துன்னு வாடா, இங்க வைடா.
சுத்தமான ஆயில் ஊற்றிக்கலாம் வாங்க. கடுவை சேர்த்துக்கலாம் வாங்க. வெங்காயத்தை கொட்டிக்கலாம் வாங்க. வெங்காயம் வதங்கிருச்சு, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம் வாங்க. தக்காளியை கொட்டிக்கலாம் வாங்க.
கன்ஃபார்மா சொல்லு. உறுதிப்படுத்திட்டியா? உறுதியா? ஏய்.
கருவேப்பிலைய கொட்டிக்கலாம் வாங்க.
எங்க அம்மா நீ பண்ண?
கறியை கொட்டிக்கலாம் வாங்க. அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம் வாங்க.
தேவையான அளவு உப்பு. தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம் வாங்க.
போறதானே?
சோத்தை வடிச்சுக்கலாம் வாங்க.
ஆமா, மாமுக்கு வந்து மேம் வந்து எம்ஏ மாம்.
கறி வெந்துருச்சு, கொத்தமல்லியை தூவிக்கலாம்.
சோத்தை தட்டில் கொட்டிக்கலாம். கருவேப்பிலை கறி சாப்பாடு கூட செம்மையாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
அடுத்து என்ன டிஷ்ஷுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேவா?